எப்பொழுதுமே நாம் கர்த்தரை துதிக்கிறவர்களாகவும் அவரை ஸ்தோத்திரிக்கிறவர்களாகவும் அவருக்கு நன்றி சொல்லுகிறவர்களாகவும் நாம் காணப்பட வேண்டும். கர்த்தர் நல்லவர் என்பதை ஒவ்வொரு நாளும் நாம் ருசி பார்க்க வேண்டும். ஏதாவது ஒரு ஸ்வீட்டோ அல்லது பழமோ ஏதாவது சாப்பிட்டா ரொம்ப டேஸ்டா இருக்குது, நல்லா இருக்குதுன்னு சொல்றோம். ஆனா ஒவ்வொரு நாளும் கர்த்தருடைய வேதத்தை நாம் ஆராய்ந்து படித்து அதை நாம் ருசி பார்க்கும் பொழுது அது நம்முடைய வாழ்க்கைக்கு அது பிரயோஜனமா இருக்கிறது. ஹல்லேலூயா. கர்த்தருடைய வார்த்தை மிகவும் நமக்கு பிரயோஜனமாய் ஆசீர்வாதமாய் இருக்கிறது. நாம் செய்வதெல்லாம் வாய்க்கும் என்று ஆண்டவர் சொல்லியிருக்கிறார். நாம் செய்கிற காரியங்கள் எதுவாயிருந்தாலும் அது வாய்க்க செய்வார் நம்முடைய தேவன். அதற்கு நாம் நம்மை தகுதிப்படுத்தி நம்மை பரிசுத்தப்படுத்தி, ஆண்டவரே நாவி ஆத்மா சரீரத்தை நம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறேன் ஆண்டவரே என்று நாம் பரிசுத்தத்தின் மேல் பரிசுத்தம் அடையும் பொழுது தேவன் நம்மை ஆசீர்வதித்து நம்மை உயர்த்துகிற தேவனாயிருக்கிறார். ஆகையினாலே எக்கால சத்தம் வானில் தொனிக்கும். எந்த நேரத்தில் இயேசு வருவார் என்று தெரியாது. அவர் நினையாத நேரத்துல வருவார். அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, நாம் ஒவ்வொரு வாரமும் ஆராதனைக்கு வரோம், ஒவ்வொரு வாரமும் நாம் கர்த்தரை துதிக்கிறோம், நாம் வீடுகளிலே கர்த்தரை துதிக்கிறோம், நாம் எங்கெல்லாம் ஊழியத்திற்கு போறோமோ அங்கெல்லாம் கர்த்தரை துதிக்கிறோம். ஆனா இயேசுவின் வருகைக்கு நாம் எப்பொழுதும் ஆயத்தமா இருக்க வேண்டும் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். அவருடைய வருகைக்கு ஆயத்தமா இருக்கிறவர்கள் பாக்கியவான்கள். நீங்களும் நானும் பாக்கியவான்களாய் பாக்கியவதிகளாய் இருக்க வேண்டும் என்று கர்த்தர் விரும்புகிறார். ஹல்லேலூயா. முதலாவது தேவனுடைய ராஜ்யத்தையும் அவருடைய நீதியையும் தேடுங்கள், அப்பொழுது இவைகள் எல்லாம் உங்களுக்கு கூட கொடுக்கப்படும். நாம் தேவனுடைய ராஜ்யத்தை தேடுகிறவர்களா இருக்க வேண்டும். அவருடைய சமூகத்துல காத்திருக்கிறவர்களா இருக்க வேண்டும். அவருடைய சமூகத்தில் நாம் ஜெபிக்கிறவர்களா இருக்க வேண்டும். அவருடைய வருகைக்கு எப்பொழுதும் ஆயத்தமா இருக்கணும். நாம் மாத்திரமல்ல, நம்மோடு கூட இருக்கிறவர்களையும் நாம் ஆயத்தப்படுத்த வேண்டும் என்று கர்த்தர் விரும்புகிறார். ஹல்லேலூயா. இந்த பாடல் தெரிந்தால் என்னோடு கூட சேர்ந்து கரங்களை தட்டி உற்சாகமாய் நாம் பாடுவோம். எக்கால சத்தம் வானில் தொனித்திடவே எம் இயேசு மாராஜனே வந்திடுவார். எக்கால சத்தம் வானில் தொனித்திடவே எம் இயேசு மாராஜனே வந்திடுவார். அந்த நாள் மிக சமீபமே, சுத்தர்கள் யாவரும் சேர்ந்திடவே. அந்த நாள் மிக சமீபமே, சுத்தர்கள் யாவரும் சேர்ந்திடவே. தேவாய காலம் வானில் முழங்க தேவாதி தேவனை சந்திப்போமே. எக்கால சத்தம் வானில் தொனித்திடவே எம் இயேசு மகாராஜனே வந்திடுவார். எக்கால சத்தம் வானில் தொனித்திடவே எம் இயேசு மகாராஜனே வந்திடுவார். வானமும் பூமியும் மாறிடினும் வல்லவர் வாக்கு நாம் மாறிடாதே. வானமும் பூமியும் மாறிடினும் வல்லவர் வாக்குதான் மாறிடாதே. தேவதூதர் பாடல் தொனிக்க தேவன் அவரையே தரிசிப்போமே. தேவதூதர் பாடல் தொனிக்க தேவன் அவரையே தரிசிப்போமே. எக்கால சத்தம் வானில் தொனித்திடவே எம் இயேசு மகாராஜனே வந்திடுவார். எக்கால சத்தம் வானில் தொனித்திடவே எம் இயேசு மகாராஜனே வந்திடுவார். நல்ல கரங்களை தட்டி உற்சாகமாய் கர்த்தருடைய நாமத்தை மகிமைப்படுத்துவோம். கண்ணிமை நேரத்தில் மாறிடுவோம், விண்ணிலே யாவரும் சேர்ந்திடுவோம். கண்ணிமை நேரத்தில் மாறிடுவோம், விண்ணிலே யாவரும் சேர்ந்திடுவோம். கண்ணீர் கவலை அங்கே இல்லை, கர்த்தர் தாமே வெளிச்சமாவார். கண்ணீர் கவலை அங்கே இல்லை, கர்த்தர் தாமே வெளிச்சமாவார். எக்கால சத்தம் வானில் தொனித்திடவே எம் இயேசு மகாராஜனே வந்திடுவார். எக்கால சத்தம் வானில் தொனித்திடவே எம் இயேசு மகாராஜனே வந்திடுவார். கர்த்தரின் கள்ளர் எக்கால சத்தம் வானில் தொனித்திடவே எம் இயேசு மகாராஜனே வந்திடுவார். கள்ளர்கள் பரவி அங்கும் இங்கும் கர்த்தரின் வார்த்தையை புரட்டுகின்றார். கள்ளர்கள் பரவி அங்கும் இங்கும் கர்த்தரின் வார்த்தையை புரட்டுகின்றார். கர்த்தரே வாரும் வார்த்தையை கருத்துடன் நாம் விழித்திருப்போம். கர்த்தரே வாரும் வாஞ்சையை தீரும், கருத்துடன் நாம் விழித்திருப்போம். எக்கால சத்தம் வானில் தொனித்திடவே இயேசு மகாராஜனே வந்திடுவார். எக்கால சத்தம் வானில் தொனித்திடவே இயேசு மகாராஜனே வந்திடுவார். எக்கால சத்தம் வானில் தொனித்திடவே இயேசு மகாராஜனே வந்திடுவார். Praise the Lord. Hallelujah. கண்ணிமை நேரத்திலே மாறிடுவோம், விண்ணில் யாவரும் சேர்ந்திடுவோம். கண்ணீர் கவலை அங்கே இல்லை. அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த உலகத்துல தான் உபத்திரவங்கள், பாடுகள், அவமானங்கள், நிந்தைகள் எல்லாரும் நம்ம விட்டு பிரிந்து போவாங்க. நாம் நம்பினவர்கள் எல்லாரும் நம்மை கைவிடுவாங்க. ஆனால் பரலோக ராஜ்யத்திலே நம்முடைய கண்ணீர் கவலைகள் எல்லாவற்றையும் அவர் மாற்ற வல்லவராயிருக்கிறார். கரங்களை தட்டி உற்சாகமான கர்த்தரை ஸ்தோத்திரம் பண்ணுவோம். கர்த்தர் நல்லவர். ஹல்லேலூயா. அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, கண்ணீரோடு, துக்கத்தோடு, பாரத்தோடு ஒருவேளை நீங்க வந்திருக்கீங்களா? இயேசுவின் இடத்துல வாருங்க. உண்மையாவே உங்கள் கண்ணீரை அவர் மாற்ற வல்லவராயிருக்கிறார். இன்னொரு பாடலை பாடி அப்படி நம் கர்த்தருடைய நாமத்தை மயப்படுத்தி நாம் கர்த்தருடைய சமூகத்திலே நாம் ஒப்பு கொடுத்து செபிக்கலாம். வாலாக்காமல் என்னை தலையாக்குவீர், கீழாக்காமல் என்னை மேலாக்குவீர். ஆண்டவராக இயேசு கிறிஸ்து நம்மை வாலாக்காமல் அவர் தலையாக்குவார், கீழாக்காமல் நம்மை மேலாக்குவார். அவருடைய பலத்த பலத்த கரத்திற்குள்ளே நாம் அடங்கியிருக்க வேண்டும். எந்த ஒரு ஆசீர்வாதமா இருந்தாலும் அவரிடத்திலிருந்து நாம் பெற்றுக் கொள்கிறோம். நன்மையான எந்த ஈவும் பூரணமான எந்த வரங்களும் பரத்திலிருந்து உண்டாகி ஜோதிகளின் பிதாவினிடத்தில் இறங்கி வருகிறது. ஹல்லேலூயா. அந்த ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள நம்முடைய பாத்திரங்கள் காலியா இருக்கணும். இயேசுவே, நீர் என்னை ஆசீர்வதிக்க என்னை ஒப்பு கொடுக்கிறேன், என்னை தாழ்த்துகிறேன், என்னை உயர்த்துங்க, என்னை மேன்மைப்படுத்துங்கன்னு சொல்லி ஆண்டவர் சமூகத்தில் நாம் ஒப்பு கொடுக்கிறவர்களா இருக்கணும். ஹல்லேலூயா. அரக்கன் கோலியாத்தை அழிக்கும் வல்லமையை சிறிய தாவீதுக்குள் வைத்தவரே, ஆடுகள் மேய்த்தவனை ஜாதிகள் மத்தியிலே உயர்த்தி தூக்கி நீரே. மேலே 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 மேலே. அரக்கன் கோலியாத்தை அழிக்கும் வல்லமையை சிறிய தாவீதுக்குள் வைத்தவரே, ஆடுகள் மேய்த்தவனை ஜாதிகள் மத்தியிலே உயர்த்தி தூக்கி நீரே. மேலே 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 மேலே. அல்லேலூயா துதி உமக்கே, அல்லேலூயா துதி உமக்கே, அல்லேலூயா துதி உமக்கே, அல்லேலூயா துதி உமக்கே. வாலாக்காமல் என்னை தலையாக்குவீர், கீழாக்காமல் என்னை மேலாக்குவீர்.
என்னை தலையாக்குவீர், கீழாக்காமல் என்னை மேலாக்குவீர். அல்லேலூயா, துதி உமக்கே. அல்லேலூயா, துதி உமக்கே. அல்லேலூயா, துதி உமக்கே. அல்லேலூயா, துதி உமக்கே. கை நீட்டி தூக்கி விட்டீர், உயரத்தில் என்னை வைத்தீர், பிள்ளையாய் மாற்றி விட்டீர் நிரந்தரமாய். தூசியை தள்ளி விட்டீர், சாம்பலை போக்கி விட்டீர், சிங்காரம் தந்து விட்டீர் நிரந்தரமாய். கை நீட்டி தூக்கி விட்டீர், உயரத்தில் என்னை வைத்தீர், பிள்ளையாய் மாற்றி விட்டீர் நிரந்தரமாய். தூசியை தட்டி விட்டீர், சாம்பலை போக்கி விட்டீர், சிங்காரம் தந்து விட்டீர் நிரந்தரமாய். அல்லேலூயா, துதி உமக்கே. அல்லேலூயா, துதி உமக்கே. அல்லேலூயா, துதி உமக்கே. அல்லேலூயா, துதி உமக்கே. வாலாக்காமல் என்னை தலையாக்குவீர், கீழாக்காமல் என்னை மேலாக்குவீர். வாலாக்காமல் என்னை தலையாக்குவீர், கீழாக்காமல் என்னை மேலாக்குவீர். அல்லேலூயா, துதி உமக்கே. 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 வாலாக்காமல் என்னை தலையாக்குவீர், கீழாக்காமல் என்னை மேலாக்குவீர். வாலாக்காமல் என்னை தலையாக்குவீர், கீழாக்காமல் என்னை மேலாக்குவீர். Praise the Lord. Hallelujah. கர்த்தரை தேடுகிறவர்களுக்கோ ஒரு நன்மையும் குறையப்படாது. நாம் கர்த்தரை தேடுகிறவர்களாய், கர்த்தரை துதிக்கிறவர்களாய், கர்த்தரை ஆராதிக்கிறவர்களாய், அவருக்கு நன்றி சொல்லுகிறவர்களாய் நாம் ஒவ்வொரு நாளும் அவருக்காக வைராக்கியமாய் வாழ்வோம். கர்த்தர் உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.